Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. யோபு 29வது அதிகாரம் 4வது வசனம். தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. யோபு திட்டவட்டமாக சொல்கிறார், தேவனுடைய ரகசிய செயல்கள் என் கூடாரத்தின் மேல் இருந்தது என்று சொல்லுகிறார். ஸோ ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் அவருடைய ரகசிய செயல்களை நம்முடைய கூடாரத்தின் மேல வைத்திருக்கிறார். அவருக்கு பயந்து வாழும் போது கண்டிப்பாக அவருடைய ரகசிய செயல்கள் நம்மோடு கூட இருக்கிறது. நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில இந்த புதிய நாளை கொண்டு வந்து ஆண்டவரே ஏசப்பா, நாங்கள் இந்த நாளை காண எங்களுக்கு உதவி செய்ததுக்காக நன்றி. ஆண்டவரே, உம்முடைய ரகசிய செயல்கள் ஆண்டவரே எங்க கூடாரத்தின் மேல் இருப்பதுக்காக நன்றி ராஜா. எஸ் சுவாமி, எங்க குடும்பத்துல ஆண்டவரே, எங்களுடைய நாட்டுல ஆண்டவரே, எங்களுடைய தேசத்துல ஆண்டவரே ஏசப்பா, உங்களுடைய ரகசிய செயல்களை நீர் வெளிப்படுத்துவீராக இயேசு சுவாமி. கொண்டு வாங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வாலிப பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உங்களுடைய ரகசிய செயலை உணர்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. நீ செய்ய வல்லவர், கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. உங்களுடைய ரகசிய செயல்கள் எங்களோடு கூட இருப்பதுக்காக நன்றி அப்பா. இந்த வசனத்துக்காக நன்றி ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்க, ஒவ்வொருத்தரையும் காத்துக்கொள்ளுங்க. வேலைக்கு போகிறவங்க, பிஸ்னஸ்க்கு போகிறவங்க, படிப்புக்காக காலேஜ் ஸ்கூல் போறவங்க எல்லாரையும் காத்துக்கொள்ளுங்க. இன்டர்வியூ போறவங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம், காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. நல்லபடியாக எல்லாம் முடிய உதவி செய்யுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே இயேசு சுவாமி. அதே மாதிரி இந்த நேரத்துல முதியோர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே, காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தலுக்காக நாங்கள் செபிக்கிறோம். மரண தருவாயில இருக்கிறவங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. கர்த்தருடைய ரகசிய செயல்களை நீர் வெளிப்படுத்துவீராக சுவாமி. தூர தேசத்துல இருக்கிற பள்ளிகளுக்காக, பெரியவங்களுக்காக, படிக்கிற பிள்ளைகளை நாங்கள் காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தனிமையில இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி, பலப்படுத்துங்க ஆண்டவரே. முக்கியமாக பிஆருக்காக ஆண்டவரே, தன் விசாக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. தேசத்திலே நல்ல ஒரு செழிப்பையும் தாங்க இயேசு சுவாமி. தேசம் சமாதானமாக இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த காலை நேரத்துல ஒவ்வொரு காரியங்களையும் உம்முடைய கரங்களில கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு வீட்டுக்குள்ள சமாதானம் கடந்து செல்லட்டும். ஒவ்வொருத்தருடைய வேலைகளில சமாதானம் கடந்து செல்லட்டும். இந்த நாளுடைய சமாதானத்தையும் உம்முடைய சமூகத்தையும் நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக ஆண்டவரே. எல்லா ஊழியக்காரர்களையும் நினைக்கிறோம் ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. நல்ல சந்தோஷமாக இந்த நாளை உங்களுடைய கரத்தை பிடித்து கொண்டு உங்களுடைய செயல்களுக்காக காத்திருந்து நாங்கள் கடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமீன். கண்டிப்பாக இந்த ஜெபங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. God bless you all. Thank you so much. Have a blessed day.